Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன், சேரன், பல்லவன் மூணு பேரும் சேர்ந்து வானதியோட அண்ணனை அடி அடின்னு அடிச்சு நல்லா துவம்சம் பண்ணிடுறாங்க. வானதியோட அண்ணனுக்கு பார்த்தா பயங்கரமா காயமும் ஆயிருது. இதை நிலா பார்த்துக்கிட்டே இருந்து நிலாக்கு பயமும் வந்துருது. சேரன் அண்ணா போதும், பல்லவா போதும், சோழன் போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவோ, இல்லைங்க இவனெல்லாம் அப்படியே சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சோழன் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து தள்ளிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நிலா ஐயோ போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கத்தவோ, அப்பதான் சேரனும் சோழன் எல்லாரும் பார்த்தா அந்த வானதி அண்ணன் மேல இருந்து கையெடுத்துறாங்க. இங்க பாருடா, உனக்கு இதுதான் கடைசி தடவை, இனிமேலும் நிலா கிட்ட ஏதாவது நீ பிரச்சனை பண்ணன்னு தெரிஞ்சிச்சுன்னு பை மவனை உசுரோட இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி சோழன் நல்லா மிரட்டிறாரு. இதை நிலா பாத்துக்கிட்டே இருக்காங்க. கடைசியில பார்த்தா சோழன், சேரன், பல்லவன் மூணு பேர்த்தையும் நிலா வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. இங்க வானதியோட அண்ணனுக்கு பார்த்தா பயங்கரமா சும்மா பொசு பொசுன்னு இருக்கு. என்னடா நம்மளே வந்து இப்படி கை வச்சு மூணு பேரும் சேர்ந்து அடிச்சுட்டு போயிட்டானுங்க, இவனுங்களை சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அண்ணனோட கூட இருக்கிற நாலஞ்சு தடிமாடுக பார்த்தா வானதியோட அண்ணனை நல்லா ஏத்தி விடவும் வானதி அண்ணனுக்கும் பார்த்தா கோவம் வந்துடுது. முதல்ல இப்ப நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறோம், இல்ல இல்ல ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக கூடாது, முதல்ல இப்ப நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அண்ணன் சொல்லவும், டேய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒருவேளை அந்த பொண்ணு இந்த மாதிரி நீ இந்த பொண்ணு கிட்ட இப்படி எல்லாம் பேசுனேன்னு சொல்லிச்சுன்னா அப்புறம் நம்ம பக்கம் தானடா திரும்ப அப்படின்னு சொல்லி வானதியோட அண்ணனோட ஃப்ரெண்டு சொல்லவும், அது எப்படிரா அவகிட்ட இந்த மாதிரி நம்ம பேசுனதுக்கான ஆதாரமே கிடையாது, நம்ம கேட்டா பொய் சொன்னோன்னு சொல்லிடுவோம், ஆனா அவங்க அடிச்சதுக்கான ஆதாரம் நம்ம உடம்புல காயம் இருக்குல்ல, இதை வச்சு இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வானதி அண்ணன் சொன்னதும், இங்க போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தா வானதி அண்ணன் வானதி அண்ணனோட நாலஞ்சு தடிமாடு ஃப்ரெண்டுக்கு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் போவோம். என்னையா இத்தனை பேர் வந்திருக்கீங்க, முகத்துல எல்லாம் காயமா இருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு. சார் நான் ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அண்ணன் சொல்லவும், யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ஆமா என்ன அப்படி உங்க சட்டெல்லாம் கிழிஞ்சிருக்கு, முகமெல்லாம் காயமா இருக்கு, முதல்ல அதை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு. சார் எங்களை ஒரு மூணு பேர் சேர்ந்து அடிச்சிட்டாங்க சார், அடிச்சது மட்டும் இல்லாம கொலை பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டுறாங்க சார், நாங்க அவங்க மேலதான் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவங்களுடைய தம்பி பாண்டியன் சார், அந்த பையன் என் தங்கச்சி பின்னாடி சுத்துனா சார், அதை தட்டி கேட்க போய் எங்களை இப்படியெல்லாம் அடிச்சிட்டா சார், பத்தாததுக்கு எங்களை கொல்லாம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான் சார், எங்களுக்கு பாதுகாப்பு கேட்டுதான் சார் உங்ககிட்ட நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வானதி அண்ணன் சொல்லவும், இன்ஸ்பெக்டர் யார் அது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சார் இந்த இங்க அந்த பூந்தமல்லி சைடு ஐயனார் வீடுன்னு சொல்லி ஒரு வீடு இருக்கு சார், அங்க இருக்கிற ஒரு மூணு பசங்க தான் சார், சேரன், சோழன், பல்லவன், இந்த மூணு பசங்க தான் சார், இந்த மூணு பேர் தான் சார் எங்களை அடி அடின்னு அடிச்சுட்டாங்க, அடிச்சதுல ரொம்ப காயமாயிருச்சு சார், அவங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார், நீங்க அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி வானதி அண்ணன் சொல்லவோ, சரியா நாங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறோம், யோ ஏட்டு போய் அங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சு வாயா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு. இங்க வீட்டுல சேரன், சோழன், பல்லவன், நிலா எல்லாரும் இருக்காங்க. அவனை இப்படி அடிச்சது மட்டும் விட்டுருக்க கூடாதா நீ, அவன் வாயே பேத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பல்லவன் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப பார்த்தா போலீஸ் வராங்க. ஒரு ரெண்டு கான்ஸ்டபிள் வராங்க. யோ வீட்டுல யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் கேட்கவும், ஏன் நான் இங்க குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு தெரியலையா, என்ன சார் வேணும் அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், ஆமா இங்க சேரன், சோழன், பல்லவன் மூணு பேர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கான்ஸ்டபிள் கேக்குறாரு.
அவனுங்களா அந்த உள்ளதா இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிலா சத்தத்தை கேட்டு வெளியே வராங்க. ஐயோ போலீஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலாக்கு பார்த்தா பயமா இருக்கு. பின்னாடியே பார்த்தா சேரன் சோழன் பல்லவன் மூணு பேர் வராங்க. என்ன சார் என்ன அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஏமா இங்க சேரன் சோழன் பல்லவன்றது யாரு அப்படின்னு சொல்லி இங்க கான்ஸ்டபிள் கேக்குறாரு. நாங்க தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சோழன் பல்லவன் சொல்லவும், யோ மூணு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் நடங்க அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள் சொல்லவும், சார் சார் என்ன சார் எதுக்கு சார் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இங்க பாருமா இவனுங்கள் மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, யாரையோ அந்த பையன் வானதியோட அண்ணன் அவனுங்கெல்லாம் அடிச்சு நீங்க துவம்சம் பண்ணிருக்கீங்க, பத்தாவதுக்கு அந்த பையன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானுங்க, அவனுங்களுக்கு உசுருக்கு பாதுகாப்பு இல்லையா, அவனுங்களை நீங்க கொலை பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டல் விட்டுருக்கீங்க, கொலை மிரட்டல் கேஸ்ல இப்ப நான் அவங்கள போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க நிலா பார்த்தா சேரனை பார்க்கவும், சார் நாங்க அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலையே சார் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அதை நீ ஸ்டேஷன்ல வந்து பேசிக்க, இங்க பேச முடியாது, இன்ஸ்பெக்டர் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு, இப்ப நீ ஸ்டேஷன் வர முடியுமா முடியாதா, இல்லைனா இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுவேன், இன்ஸ்பெக்டர் வருவாரு, ஜீப் வரும், ஜீப்ல இப்ப ஏத்திட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கான்ஸ்டபிள் பார்த்தா கட் அண்ட் ரைட்டா பேசவும், சரி சார் நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி சேரன் சோழன் பல்லவன் நிலா நாலு பேரும் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல வானதி அண்ணன் வானதி அண்ணனோட ஃப்ரெண்டு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. சார் இவனுங்க தான் சார் இவனுங்க தான் சார் என்னை அடிச்சது அப்படின்னு சொல்லி வானதி அண்ணன் சொல்லவும், என்னையா ரவுடின்னு நினைப்ப உங்க மனசுல இப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு. சார் அதுக்கேத்த மாதிரி அவன் நடந்துகிட்டான் சார், அவன் என்னுடைய ஒய்ஃபு கிட்ட ரொம்ப தப்பு தப்பா பேசியிருக்கான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், தப்பு தப்பா பேசினா எதா இருந்தாலும் ஒண்ணு இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், அதுக்காண்டி இப்படி ரவுடிங்க மாதிரி போட்டு அடிப்பியா, அவன் ஒருவேளை செத்துட்டு போயிருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேள்வி கேட்கிறாரு. பத்தாவதுக்கு அவனை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டி இருக்காமே, கொலை மிரட்டல் கேஸ்ல உள்ளதுக்கு கேட்டா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லவும், அப்பதான் நிலா சொல்றாங்க, சார் சொல்ல போனா நான் தான் சார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் சார், இந்தா இங்க நிக்கிறானே இவன் என்கிட்ட ரொம்ப தப்பு தப்பா பேசினா சார், ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பொண்ணு கிட்ட எப்படி நடந்துக்கிறேன்னு கூட தெரியாம என்கிட்ட மிஸ்பிஹேவ் கூட பண்ணா சார், இனி ரொம்ப தப்பா பேசினா சார், நான் தான் சொல்ல போனா இவனை அடிச்சிருக்கணும், இல்ல இவன் மேல நான் தான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், ஈவ்டீசிங் கேஸ்ல இவனை தூக்கி உள்ள வைங்க, நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ஆனா என் மேல இருக்கிற பாசத்துல என் வீட்டு ஆளுங்க இன்னொன்னு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இவங்களை அடிச்சிருக்காங்க, இது என்ன சார் தப்பு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இங்க பாருமா நீ சொல்றதெல்லாம் புரியுது, ஒரு பொண்ணுகிட்ட தப்பா நடந்தா நீல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், ஈவ்டீசிங் கேஸ்ல அவனை நாங்க தட்டியிருப்போம், ஆனா இப்படி குடும்பமா சேர்ந்து இப்படி அடிச்சு போட்டிருக்கீங்களே, அவன் நாளை பின்ன ஏதாவது ஆச்சுன்னா என்னமா பண்றது, இப்ப அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான், அந்த கம்ப்ளைண்ட் நாங்க எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா இன்ஸ்பெக்டர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நிலா யோசிக்கிறாங்க, பாண்டிக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லி கூட வக்கீல கூட்டிட்டு வர சொல்ல வேண்டியதா, இல்லைன்னா இவன் சொல்றதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் மூணு பேரையும் ஜெயிலே உட்கார வச்சிருவாரு, நம்ம பாண்டிக்கு போன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் சேரன் பல்லவன் மூணு பேர் இருக்கையில அப்பதான் நிலா, சார் நான் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், சரிம்மா பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு.
நிலா பாண்டியனுக்கு ஃபோன் பண்றாங்க. பாண்டி, நான் நிலா பேசுறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஆ சொல்லுங்க என்னங்க அப்படின்னு சொல்லி பாண்டி கேக்குறாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு மட்டும் வர முடியுமா, கூட வக்கீல கூட்டிட்டு வாங்களேன், இங்க ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாண்டி கேக்குறாரு. இல்ல, வானதியோட அண்ணனை சேரன் அண்ணா சோழன் பல்லவன் மூணு பேர் அடிச்சிட்டாங்க, அதுல ஒரு கேஸ் ஆயிருச்சு, வானதி அண்ணன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, நீங்க வக்கீல மட்டும் கூட்டிட்டு வர முடியுமா, சொல்ல போனா நான் தான் வானதி அண்ணன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், வானதி அண்ணன் என்கிட்ட தப்பு தப்பா பேசி என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாரு, அத வீட்டுல பல்லவன் தெரிஞ்சுக்கிட்டு மூணு பேரும் அவங்கள போட்டு அடிச்சிட்டாங்க, இதுதாங்க நடந்த பிரச்சனை, நீங்க வக்கீல மட்டும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரிங்க நான் வக்கீலோட வரேன் அப்படின்னு சொல்லி பாண்டி சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரத்திலே பார்த்தா பாண்டி கூட ஒரு வக்கீல கூட்டிட்டு வந்தாரு. கூட வக்கீல் வரவோ இன்ஸ்பெக்டர் கிட்ட வக்கீல் பேசுறாரு. சார் சார் இது ஒரு குடும்ப தகராறு சார், நான் நிக்கிறாருல பாண்டி, இவர் வந்துட்டு இவருடைய தங்கச்சியை லவ் பண்றாரு, அதனால இவங்களுக்குள்ள ஒரு குடும்ப தகராறு சார், மத்தபடி ஒண்ணும் இல்ல, இது ஒண்ணும் பெரிய விஷயமா எடுத்துக்கிற வேணாம், நீங்களே பார்த்து பைசல் பண்ணி விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்லவோ, சரி சார் இங்க பாருங்கயா, உங்களுக்கு இதுதான் கடைசி தடவை, இதுக்கப்புறமும் நீங்க இவனை போட்டு அடிக்கிறது, அவன் உங்களை போட்டு அடிக்கிறது, கொலை மிரட்டல் விடுறது, இப்படியெல்லாம் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு திரிஞ்சீங்கன்னு வைங்க, ஒன்னும் யோசிக்க மாட்டேன், வக்கீலே வந்து பேசினாலும் தூக்கி ஜெயில வச்சிருவேன், ஒன்னு ஈவ்டீசிங் கேஸ்ல வச்சிருவேன், இல்லாட்டி கொலை மிரட்டல் கேஸ்ல தூக்கி உள்ள வைக்க வேண்டியதான், அதுக்கப்புறம் நீங்க எதா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கங்கன்னு சொல்லிடுவேன், இதுவே உங்களுக்கு கடைசி தடவை அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வான் பண்ணவும், அப்பதான் வானதி அண்ணே, சார் அப்ப நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு வான என்ன கேட்கவும், அப்ப அந்த பொண்ணு கொடுத்தா உன்னை தூக்கி உள்ள வைக்கவா, நீ ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பொண்ணு கிட்ட தப்பா நடந்துகிட்டு இருக்கியே, அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, இப்ப நான் உன்னை தூக்கி உள்ள வைக்கவா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்கவும், வானதி அண்ணன் பார்த்தா வாயை மூடிக்கிட்டு இருக்கவும், புரியுதுல, நீயும் தப்பு பண்ணிருக்க, அவங்களும் தப்பு பண்ணிருக்காங்க, அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு, முதல்ல வீட்டுக்கு போங்கய்யா, எதா இருந்தாலும் உங்களுக்குள்ள பேசி உட்காந்து தீர்த்துக்கங்க, சும்மா சும்மா இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வருது, ஒரு ஒரு ஆளை போட்டு மாத்தி அடிச்சுக்கிறது, அடிச்சுக்கிட்டு சாவாம என்ன ஏதுன்னு உட்காந்து பேசி அதுக்கான தீர்வை பாருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் வீட்டுக்கு பத்தி விட்டுறாரு.